வணக்கம் friends, T N P S C group four ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேட்கப்பட்ட கொஸ்டின். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உலக நிலைகளை அறியாதிருத்தல். ஆப்ஷன் சி கிணற்று தவளை போல. அடுத்து இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பண்புத்தொகை. ஆப்ஷன் பி மலர்ச்சேவடி. அடுத்து பெயர்ச்சொல்லின் வகையறிதல். கரியன் என்ற பெயர்ச்சொல்லின் வகை அறிக. ஆப்ஷன் சி பண்பு பெயர். அடுத்து நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம். இப்பாடலடிகளில் இடம்பெற்றுள்ள நடலைக்கு இணையான ஆங்கில சொல்லை எழுதுக. Option B affliction. அடுத்து பெயர்ச்சொல்லின் வகையறிதல். ஆதிரையான் என்ற பெயர்ச்சொல்லின் வகையறிக. ஆப்ஷன் சி காலப்பெயர். அடுத்து இழுக்கலுடையுளி ஊற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையார்வாய்ச் சொல். அடிக்கோடிட்ட சொல்லுக்கு இணையான ஆங்கில பதத்தினை தேர்க. Option C staff. அடுத்து தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. ஆப்ஷன் பி இலக்கியா புத்தாடை அணிந்தாள். அடுத்து திருவிகா இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஏ நானூற்று முப்பது. அடுத்து தழீஇ இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் டி சொல்லிசை அளபெடை. அடுத்து உலகம் என்ற தமிழ்ச்சொல்லின் வேர்ச்சொல் எது? ஆப்ஷன் பி உலவு. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன் சி அவன் கவிஞன் அல்லன். அடுத்து ஞானப்பச்சிலை என போற்றப்படும் மூலிகை. ஆப்ஷன் சி தூதுவளை. அடுத்து இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக்க. வினைத்தொகை. ஆப்ஷன் பி சூழ்கழல். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. தில்லையாடி வள்ளியம்மை டேஷ் நாட்டில் பிறந்தார். ஆப்ஷன் டி தென்னாப்பிரிக்கா. அடுத்து பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று சொல்ல கேட்டு பாடப்பட்ட நூல் எது? Option C Thirukkovaiyar.
அடுத்து பரணி இலக்கியத்திற்குரிய பாவகையை குறிப்பிடுக. ஆப்ஷன் டி கலித்தாழிசை. பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. களவழி நாற்பது, புறப்பொருள், முதுமொழிக்காஞ்சி, நிலையாமை, நாலடியார், வேளாண் வேதம், ஏலாதி, ஆறு மருந்து. அடுத்து பொற்கொடி ஆயகலை அறுபத்து நான்கையும் கற்றாள். இவ்வாக்கியம் எவ்வகை வினை சார்ந்தது? ஆப்ஷன் பி தன்வினை. அடுத்து பொருந்தாத தொடரை கண்டறிக. ஆப்ஷன் பி அஞ்சாமை துஞ்சாமை. அடுத்து வினாவிற்குரிய விடை எழுதுக. காமராசரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக கொண்டாடுகிறோம்? ஆப்ஷன் பி கல்வி வளர்ச்சி நாள். அடுத்து பெயர் சொல்லின் வகை அறிக. நன்மை என்பது ஆப்ஷன் சி பண்பு பெயர். அடுத்து நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடைச் செய்யுள் என்று பாடத் தொடங்கிய புலவர் யார்? Option C Ilangovadigal. அடுத்து வினாவிற்குரிய விடை எழுதுக. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? Option C Devaneya Pavanar. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. நிகண்டுகளில் மிக பழமையானது ஆப்ஷன் ஏ சேந்தன் திவாகரம். அடுத்து பொருளறிந்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஓ நீ தாங்கும் பலகை, மா திருமகள், கா சோலை, தி கோபம். அடுத்து முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை. இத்தொடரில் பானிரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் எவை? ஆப்ஷன் டி சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. அடுத்து உரிய விடையை தேர்க. அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர் யார்? Option A Thirumoolar. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஃபேன்ஃபேர் எக்கால முழக்கம், ஃபேங்கிள் நாகரிகம், ஃபேன்டைல் வீட்டுப்புறா, ஃபெசில் இணக்கமுள்ள.
அடுத்து உரிய விடையை தேர்க. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து வருக என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. ஆப்ஷன் டி வியங்கோள் வினைமுற்று. அடுத்து பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. ஆப்ஷன் டி பரணி நூறு தாளிசைகள். அடுத்து பின்வரும் தொடர்களில் ராமலிங்க அடிகளார் கூறியவை. ஆப்ஷன் பி வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே. அடுத்து பின்வரும் சொற்களுள் குற்றியலுகரம் அல்லாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி மடு. அடுத்து சித்துகளின் எண்ணிக்கை. ஆப்ஷன் டி எட்டு. அடுத்து அடிவரையறை அறிந்து சரியான வரிசையை குறிப்பிடுக. ஆப்ஷன் ஏ ஐங்குறுநூறு குறுந்தொகை நற்றிணை அகநானூறு. அடுத்து தன்வினையை தேர்ந்து எழுதுக. ஆப்ஷன் சி அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். அடுத்து பட்டியல் ஒன்னில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள தொடர்களுடன் பொருத்தி கீழே உள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. பேதையர் நட்பு தேய்பிறை, பண்புடையார் தொடர்பு நலில்தோறும், அறிவுடையார் நட்பு வளர்பிறை, இடுக்கண் களையும் நட்பு உடுக்கை இழந்த கை. அடுத்து சரியான விடையை தேர்வு செய்க. ஆயிடை அணங்கின் கற்பும் ஐய நின்னருளும் செய்ய தூய நல்லறனும் என்றிங்கிணையான தொடர்ந்து காப்ப. இவ்வரிகளில் சீதையை அழியாமல் காப்பாற்றியவை எவை? ஆப்ஷன் டி கற்பும் அருளும். அடுத்து வளன் என்ற சொல்லால் குறிக்கப்படுபவன் யார்? ஆப்ஷன் சி சூசையப்பர். அடுத்து கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் ஆழி, ஆர்கலி, பவ்வம். அடுத்து பொருந்தாத விடையை கண்டறி. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள். ஆப்ஷன் சி ராமாயணமும் குறளும். அடுத்து பட்டியல் ஒன்னில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள தொடர்களுடன் பொருத்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கண் வனப்பு கண்ணோட்டம், என் வனப்பு இத்துணையாம், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கால்வனப்பு செல்லாமை.
அடுத்து ஆற்றுப்படுத்தல் என்பதன் பொருள் ஆப்ஷன் சி வழிகாட்டல். அடுத்து ஐஞ்சிறுங்காப்பியம் இவற்றுள் பொருந்தா நூலை கண்டறி. ஆப்ஷன் பி ராவணகாவியம். அடுத்து பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. புல் அன்னம், குளவு விளங்கும், மேழி கலப்பை, ஒல்லை விரைவு. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. ஆப்ஷன் சி மிஸ்லே தவறான சொல். அடுத்து வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. ஆப்ஷன் சி வாழ்த்து. அடுத்து பின்வரும் இரண்டினும் பொருள் பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி வேய் சீலை. அடுத்து சரியான பொருள் தருக. இந்து ஆப்ஷன் ஏ நிலவு. அடுத்து தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என கூறியவர் ஆப்ஷன் சி மு வரதராசனார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.